5, 26, 27, 28, 29, 30, 31.
ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி வீடியோனா, இன்றைக்கி மீன் குழம்பு பற்றி தான் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வாரத்துக்கு போடுவாங்க.
கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம மிளகு சீரகம், அது வந்து மிளகு சீரகம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் மீன் குழம்பு. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு மீன் குழம்பு பொடி, மிளகாய் பொடி, இது எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் நல்லா சுண்டணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து கலர் வந்து நல்லா ரெட் கலரில் வரும், குழம்பு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 8 தக்காளி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி அதோட போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு நல்லா ஒரு உருண்டை அளவுக்கு ஒரு புளி சேர்த்திக்கலாம். சேர்த்து வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சும்மா அளவாக ஒரு 10 பல் வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா மசாலா அதோட ஊற்றிடலாம். மசாலா ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு அரை மணி நேரம்னாச்சு குழம்பு நல்லா கொதி விடணும். ஏன்னா மீன் குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சா தான் டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால் நல்லா அந்த மசாலா வாடை போனதுக்கப்புறம் மீனை போட்டுடலாம். மீனை போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் மீன் வந்து உடையாம இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால 10 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடான சுவையான மீன் குழம்பு ரெடி. மறக்காமல் என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய அன்பு ஆதரவுகளை கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருமே லைக் போடுங்க. Thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.